தமிழ சிறக்க கடனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் புறம் ஏற்றிய உரு பகைவரின் கதை மாற்றவே கழனி போற்ற தமிழ சிறக்க கடனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் புறம் ஏற்றிய உரு பகைவரின் கதை மாற்றவே சிறக்க கழறி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரம் ஏற்றிய ஒரு பகை வரின் பகை மாற்றவே வந்தால் ஒருவன் வந்தார் பகை பிளண்ட போட்டு பண்ணி ஆவதும் இல்லை அடிப்படையே மாற்ற நாங்கள் சோர்வதும் இல்லை சதிகாரர் அதிகாரம் சாயும் நேரமே இது வரலாறு தனி எழுத புழையும் பாயுமே ஐம்பது ஆண்டு காலமாக ஆண்ட திராவிடம் அரசியலில் புனிதம் கெடுத்த கயவர் உறைவிடம் இல்லாத ி கதற என் திசையிலும் விடியல்ிறக்கவே இனி அமிழ்தமிழும் ஆட்சி ஏறி சரிதம் அடைக்கவேன் வந்தான் வந்தான் அதன் போற்ற தன்னுடைய சிறக்க பழனி காடு வலின தாக்க தலைவரி குரு மேசிய குரு தலைவரி பகை மாற்றமே பங்கால் ஒருவன் பங்க வெட்டி பேசி பேசாதே வெட்டி வெட்டி பேசி பேசாதே

மக்கள் சொன்னா இந்த படை போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா இந்த படை போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா காசு உங்களுக்கா மாசு எங்களுக்கா போராடுவோம் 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 இறுதி வரை போராடு போராட்டம் எண்ணூர் மக்களின் போராட்டம் வாழ்வுக்கான போராட்டம் மூச்சுக்கான போராட்டம் வெள்ளத்தோம் வெள்ளட்டோம் கோர மண்டல் நிர்வாகாமல் கோடி கோடியை கொள்ளை அடித்த கோடி கோடியை கொள்ளை அடித்த மக்கள் இங்கே சாகணுமா முச்சு திணறி சாகணமா கஷ்ட எண்ணெய் ஒரு பக்கம் கச்சா எண்ணெய் ஒரு பக்கம் அமுன்யா கசுவே மறுபத்தம் கச்சா எண்ணெய் ஒரு பக்கம் அமுன்யா கசுவை மறுபத்தம் வாழ்வாதாரம் கட்டி விக்க போராட்டம் இது போராட்டம் எண்ணூர் மக்கள் போராட்டம் வெள்ளட்டும் வெள்ளட்டும் உலக மேற்கும் கொண்டாட்டம் புத்தா மேலை கொண்டாட்டம் எங்களுக்கு இங்கே சுடுகாட அனுமதியோ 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 நச்சு காட்டு மாசு பழ நச்சு காட்டை அனுமதியோ நச்சு காட்டை அனுமதியோ கச்சா எண்ணெய் கடலில் கலக்க அமுனியா கசுகை கடலில் கடக்க அனுமதியோ ஓடி விடு கோரா மண்டல் நிர்வாகாத ஊழ விட்டு ஓடிவிடு மாட்டோம் ஓட மாட்டோம் கோரா மண்டல் நிர்வாகம் மூடி மேல ஓட மாட்டோம்